தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, சொன்ன வார்த்தை காற்றில் போகுமோ பெருமாயமாகுமோ. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. காண வேண்டும் சீக்கிரம் என் காதல் ஓவியம், வராமலே என்னாவதோ என் ஆசை காவியம். வாழும் காலமாயிரம் நம் சொந்தம் அல்லவா, கண்ணாளனே நல்வாழ்த்துகள் உன் பாட்டில் சொல்லவா. கனிவாய் மலரே உயிர் வாழும் போது ஊடல் என்ன பாவம் அல்லவா. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. தேடி தேடி பார்க்கிறேன் என் கால்கள் ஓய்ந்ததே, வராமலே இவ்வேளையில் என் ஆவல் கூடுதே. காற்றில் ஆடும் தீபமும் உன் தேக வர்ணமே, நீ காணையா வாழலாம் என் ஆசை பின்பமே. பிரிந்தோ இணைவோ இனி நீயும் நானும் வாழ வேண்டும் வாசல் தேடி வா. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, தேடும் பெண் பாவை வருவாள் தோடுவாள். கொஞ்சம் நேரம் நீயும் காத்திரு, வரும் பார்வை பார்த்திரு. தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. பெட்டிக்காரரே, நீங்களாவது பார்த்தீங்களா?
சரி, நாங்க பார்க்கலைங்க,
இந்த புறமா வந்து என் வெள்ளையம்மாளை பார்த்தீங்களா ஐயா?
பார்க்கலைங்க.
நானும் காணமுன்னு காணமுன்னு நாள் வீட்டு திரியிறேன்.
சரி, மறந்துருக்காதுங்க.
ஒருவேளை என்ன மறந்துருப்பாளா சண்டாளி? ஆ, இந்த சண்டாளிக்காக தாய் ஊருக்கு நான் ஒயிலாட்ட ஆடலா போயிருந்தேன்.
ஆ, மறந்துருக்காது. ஆ
ஆனா நான் தான் வந்து தெரிஞ்சு கூட என்னைய பார்க்க வரலைன்னா மறந்துட்டான்னு தானே அர்த்தம்.
சரி, ஆ மறந்துருக்காதுங்க.
நினப்பு இருக்குங்கிறியா?
ஆ, நினப்பு இருக்கும்.
ஆ, முயற்சி பண்ணுவோம்.
ஆமா, மறந்துருக்காது. ஆமா.
இன்னொரு முப்பத்தஞ்சு.
அப்படி இருக்கிற வேலையில நான் விட மாட்டேன்.
சரி, எதுலைங்க?
யோ, எத்தனை வேலி தாண்டி இருப்போம், எத்தனை செவரு தாண்டி இருப்போம்.
ஆஹா, சரி,
பரவாயில்ல, முடிச்சிருக்கிறடா. ஆனா இந்த சண்டாளி அண்ணங்களுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தா நான் விட்டுருவேனா?
ஆ சரி, ஐயா ஆமா.
இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எப்படியா பார்த்தாகணும் ஐயா.
ஆ
போகுதுபா.
இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, இத்தனை கட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா, டா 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 யாரா நீ? டேய்
இரவில் வந்தவன் தாண்டி பைங்கிலி மாத கேளடி,
இரவில் வந்த நான் தாண்டி பைக்கில் மாலைகள்
இரவில் வந்தவன் தாண்டி பைங்கிலி மாத கேளடி, பகலில் பொண்ண தேடி வந்த மெங்கிலி மாத கேளடி, பகலில் பொண்ண தேடி வந்த மெங்கிலி மாத கேளடி.
டேய், யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா?
ஆ
திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ பூந்தது மாதிரி பூந்தது இல்லாம
அப்ப நீ நாய்கிரியாமா?
இல்லாம
என்னையவே வாடி போடி கேட்கிறிய, உனக்கு உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு தென்னாவட்டு இருந்தா
கொழுப்பு உனக்கு. ஆ
ம்
என்னையவே வாடி போடி கேட்பேன். யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திருடா மாதிரி எதுக்கு வந்த? யாரு முதல்ல நீ?
ஏய்யா, என்னங்க உனக்கு புரியல?
யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த நீ முதல்ல? யார் நீ முதல்ல?
ஏ பெட்டிக்காரரே, ரோச வல்ல உனக்கு நேரம் சுருக்கு போட்டு தொங்கி இருக்க.
ஆ சொல்லியா. ஆ யாயா நான் தூங்குவேன்
நீ நீ தொங்குறியா? சீக்கிரம் வாடாப்பா.
தம்பி, நான் எதுக்கு தூங்குவேன்?
ஆ இல்லை கேட்க எத்தனை கேள்விக்கெல்லாம் நீ இருக்கணுமா?
யோ ஒன்னே தான் கேட்குது.
போடா. என்னையவா?
ஆ உங்களை தான் கேட்குது.
இல்லை அங்கிட்டு திரும்பிட்டு கேட்கவும்.
என்னை சொல்லுது, இவன் யாரு, இந்நேரத்தில் ஏன் வர்றேன், திருட்டு பையன் மாதிரி இருக்கேன் அப்படி என்னடி சொல்லுது.
ம் ஏய்யா, நான் என்ன அருவாள் எடுத்து விரட்டிட்டு வந்தனா ஐயா?
ஆ ஆ என்ன அதை பார்க்கவே தான் எங்களுக்கு பயமா இருக்குதே, குடலே வந்துடும் போல இருக்கு குத்துனா.
இல்லை அம்பில குத்த வந்தனா ஐயா? ஏன் இதில் தான் நான் குத்துவனா ஐயா?
ஆ ஆ
ஐயா, என்னைய பார்த்து திருட்டு பையனை கேட்குது இந்த புள்ள.
ஆ
அதுபோல நான் திருடனா இருந்திருந்தா ஒரு திருட இவ்வளவு நேரம் இருப்பானா ஐயா?
ஆ ஆ சே அதுவும் அப்படித்தான்.
ஆள் அருவம் கண்ட உடனே தப்பிச்சு ஓடி இருப்பேன் நேரம். இல்லைன்னா கையில கிடைச்ச ஆயுதத்தை வச்சு குத்தி இருப்பேன்.
ஆ அப்புறம் எதுக்குயா வந்த நீ?
நான் திருட்டு போயில. அது யோ, அப்படி கேட்டதா கூட பரவாயில்லையா?
ஆ ஆ ஆ
அட ஏன்டா வந்த, நீ எதுக்குடா வந்த, எப்படிடா வந்த, திருட்டு பையன கேட்டா?
ஐயா அரண்மனையில் ஒரு வயசு பொண்ணு இருக்கையில ஒருத்தன் வந்து நுழைஞ்சு ஒரு மணி நேரத்தில் இரவு நேரத்தில் வந்து வந்தா பொண்ணு கேட்காம என்ன செய்யும்?
சரி, ம் ஏய், அதுக்குன்னு வாடா
நீ ஏன்டா வந்தா, யாரா என்னடா?
அதுக்குன்னு வாடா உடனே கேட்கணும்.
ஆ அப்படி வளர்த்து வச்சிருக்காங்க அன்னைங்க.
வாங்க உட்காருங்க. வளர்த்துருக்குறாங்க பரவாயில்ல, நல்ல மரியாதை சொல்லி வளர்த்துருக்குறாங்க ஐயா.
ஆ ஆ ஆ
வாடா உடனே பேச சொல்லி. அம்மா
இங்க பாருங்க, வாடா போடான்னு கேக்குறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
என்ன?
இவ்வளவு பெரிய அரண்மனையில இத்தனை கட்டுக்காவலையும் மீறி ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிற இடத்துக்கு வந்தா எந்த பெண்ணா இருந்தாலும் மனசுல பயம் இருந்தாலும் தைரியத்தோட அதை வெளிக்காட்டிக்காம யாரா நீ, எதுக்குடா வந்த, ஏன்டா வந்த, டேய்
ம் ம்
டேய்.
எதுக்குடா வந்த அப்படின்னு கேக்குறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
ம் என்ன காரணம்?
தன்மானத்தை காப்பாத்திக்காக வேண்டி ஒரு பெண் இருப்பா.
சரி,
இது வாஸ்தவம் தாங்க.
ஆமா
பொதுவான பேச்சு.
இவ வீட்டு பெண்ணா இருந்தா கேட்காதா?
ஆமா,
ஆமா, இரவு நேரத்துல வந்தா எந்த பெண்ணுங்க உபசரிப்பா?
எல்லா பெண்ணுமே கேட்பாங்க கூடிய வந்தால.
ஆமா, கேட்கத்தான் செய்வாங்க.
ஆமா.
ஆஹா,
அது போகட்டும், வாஸ்தவம் தான்.
ஆ
இருந்தாலும் ஏன் அரண்மனைக்குள்ள வந்து என்னையவே வாடி போடின்னு கேக்குறிய?
ஆ
உனக்கு எவ்வளவு தெனாவட்டு இருந்தா, எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா, கொஞ்சம் கூட பயம் இல்லாம என்னையவே வாடி போடின்னு கேட்பேன்.
தென்னவட்டு உனக்கு. ஆ ஆ ஏன் எத்தனை டீ போடுறது? டீ டீ.
யோ, இந்த புள்ள நல்லா பொய் சொல்லுதுயா.
ஆ
என்னை வாடா போடா ஏண்டா வந்த எதுக்கடா வந்தன்னு கேட்டதெல்லாம் இந்த புள்ள.
ஆமா கேட்டேன்.
ஆனா இதுவரைக்கும் ஒரு வார்த்தை தரகுறவ வாடி போடி நான் சொல்லியிருப்பேனா ஐயா?
ஏங்க அப்படி அபாண்டமா போய் சொல்றீங்க?
ஆ
இப்பதானங்க சொன்னீங்க இரவில் வந்தது நான் தாண்டி
என்ன
ஆ
பைங்கிளி மாதை கேளடி அப்படிங்களா?
ஆ
அதுக்கு என்னங்க அர்த்தம்?
ஏமா, நான் வந்த நேரம் இரவு நேரம் தான்.
ஆ ஆ
ஆனா வந்து பார்க்கிற வேளையிலே வாச கதவு சாத்தி இருந்தது.
ம்
சரி, சாத்திருக்களை எப்படி உள்ள போக முடியும்? சரி, கதவை தட்டிடலான்னு பார்த்தாலும் ஆள் அரவம் கண்டு எழுந்திருச்சுக்கிறவாங்களேங்கிறதுக்காக செவரை தாண்டி குதிச்சு தானே உள்ள வந்தேன். அட அதுக்கு தாம்மா நான் சொன்னேன், இரவில் வந்தது நான் தாண்டின்னு சொன்னேனே, நான் செவரை தாண்டி தானே உள்ள வந்தேன்னு சொன்னேன்.
அதாவது செவரை தாண்டி வந்தேன், தாண்டி தாண்டி வந்தேன்னு அப்படி சொல்ல வர்றீங்க.
ஆமா, ஏய், அந்த பிள்ளை நான் வாடி போடுன்னு சொன்னேன் ஐயா.
அப்ப என்ன வாடி போடின்னு சொல்லல?
ஏங்க
அப்படியா?
நடன நடன கொடுத்துருக்கேன், இது யாருன்னு பாருங்க, ஆயத்தை கொண்டு போய் காட்டுங்க.
ஆமா, வைங்க வைங்க, காலையில வாழைத்தார் விட்டனா.
சரி இருக்கட்டும். இங்க பாருங்க, எனக்கு அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க.
சரி,
ஏழு பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வெட்டி ஏழு கூறா போட்டுருவாங்க.
என்ன பண்ணிடுவாங்க?
உடம்புல உசுறு இருக்கும்,
ஆஹா, ம்,
ஆ
உடம்புல உசுரெல்லாம் இருக்கும்.
சரி.
ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணுத்துக்கு உதவாம பண்ணிடுவாங்க.
ஆ, உங்க அண்ணங்க
அவ்வளவு மோசமான ஆளுக.
இழுத்துக்கிட்டே கிடக்கணும் உடம்பு, உசுரும் போகாது.
அவன் முகரைய பார்த்தா அப்படி தெரியலையே.
இங்க பாருங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையான்ற மாதிரி அண்ணன்மார்கள் ஆளை பார்த்து மட்டும் எடை போடாதீங்க.
அடடே,
அண்ணன்மார்கள் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
ம், நான் அடிபட்டாலும் பிடிபடாத ஆளுமா, எப்படியா தப்பிச்சு ஓடிடுவேன், என்னைய பிடிக்க முடியாது.
அப்படியா? எப்படி தப்பிச்சு போயிரும் சொல்றீங்க? அவ்வளவு தைரியமான ஆளா?
ஆமா, கழுவுற மீனிலே நழுவுற மீன் மாட்டோம், இது பிடிபடாது.
அப்படி தைரியமான அப்படி தைரியமான ஆளு இரவு நேரத்துல எதுக்கு வந்தீங்க?
ஆஹா,
பகல் நேரத்துல வர வேண்டியதானங்க.
சரிம்மா, நீ சொல்வது போல பகல் நேரத்திலே வந்திருக்கலாம்.
ம்
பகல் நேரமெல்லாம் உன் ஊர்ல திருவிழா ஒயிலாட்டத்துக்காக என்னை கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆ
ஊரே ஒண்ணு கூடி வேடிக்கை பார்க்குற நேரம் நான் ஒயிலாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல நான் மட்டும் தனிமையில வந்தேன்னா என்னடா இவன் பாட்டில் தனியா போறானேன்னு என் பின்னாடி பத்து பேர் சேர்ந்து வந்திருப்பாங்க. அதனாலதான் இரவு நேரம் தூங்குற நேரம் இந்த நேரம் போனா எப்படியாவது பார்த்துடலாம்னு தான் இந்த நேரத்துல வந்திருக்கிறேன் நான்.
இந்த நேரத்துல பாக்குறதுக்கு நீங்க யாருங்க? எதுக்கு வந்தீங்க? நீங்க யாரு? அத்தை மயனா, மாமா மயனா, சொந்தமா சொருத்தா?
யாரா
நீங்க யாருங்க முதல்ல?
நான்?
எதுக்கு என்ன பார்க்க எதுக்காக நீங்க வர?
யாரா?
யாருங்க முதல்ல?
அடி சண்டாளி,
ஆ நீ யாரியா? நீ யாரியா?
என்னடா சண்டைக்கு வர்றியே, நான் யாருன்னு தெரியலையா?
ஆ தெரியலையா?
வெள்ளையம்மா,
தூக்கம் வருதுப்பா.
அப்ப எல்லாத்தையும் மறந்துட்டேன். என் பெட்டிக்காரரே, நான் அப்பயே சொன்னா இல்லையே, இந்த பிள்ளை பழைய நினைவுகள்லாம் மறந்துருச்சு.
ஆ என்னன்னு
என்ன கொஞ்சம் கூட பாசம் இல்லையா?
மறந்துருச்சியா?
என்ன அடையாளம் தெரியலையா?
அடையாளம் தெரியலையா?
ஆமா.
ஆ ஆமா.
அப்ப சின்ன பிள்ளையா இருந்தமா, இப்ப பெரிய ஆள் ஆயிட்டான், அடையாளம் தெரியல.
ஆ ஆ
என்ன பார்த்ததை கூட இல்லைன்னு சொல்லுதையா?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க அரண்மனையில வந்து.
ஆமா.
நீங்க எதுக்காக வந்தீங்க, யாரை பார்க்க வந்தீங்கன்றத தெள்ள தெளிவா சொல்லிட்டு, உங்க பேர் என்ன ஊர் என்னன்றதையும் தெள்ள தெளிவா சொல்லிப்புட்டு எப்படி வந்தீங்களோ வந்த வழியாவே ஓடி போயிருங்க.
சொல்லிட்டு கோவாளி
உசுறு மேல ஆசை இருந்தா சொல்லிப்புட்டேன்.
இந்த ஒரு முப்பதே முப்பது தான்.
ஆ
வாங்க நம்மளால வாங்கப்பா, அங்கே வாங்கடா சண்டாளைகள. கூப்பிட்டா உடனே பின்னாடி வாங்க வரிசைக்கு. ஆமா தம்பி, உனக்கு ரெண்டு பாப்கார்ன் சொல்லியிருக்கேன், உள்ள உட்காரு போ, வருப்போ. வயிற்றுல அம்புடுக்கிறதுக்கு எம்புட்டடா தம்பு.
சரி.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நீ ரொம்ப வெரமான வெள்ளையம்மா.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நீ விவரமான வெள்ளையம்மா,
பட்ட இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ, என் வீர கதை கேட்டதுண்டா.
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ, என் வீர கதை கேட்டதுண்டோ.
ஆஹா, அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பா, பேராண்டி.
உனக்கு உனக்கு பேரு.
ஆமா.
அட எங்கதைய சொல்லி வை,
அடி என் கதையே சொல்லி வையே,
அவன் புலியாக மாறிடுவான்,
அவன் புலியாக மாறிடுவான்,
சக்கம்பட்டி பூலோகத்தை ஆண்டிடுவான்,
சக்கம்பட்டி பூலகத்தை ஆண்டிடுவான்.
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான். கல்லான தேசத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமிடி.
ஆடகல்லான தேசத்தில கள்ளமகம் தடுத்த கணத்ததொரு வெள்ளச்சாமிடி.
ஈசங்குத்தி மீச வச்சு பாசத்தை எரிஞ்சில் வச்சு வரி பூடி போறந்த வண்டி. உமானத்துக்கு அங்காவக்காரே, உமானத்துக்கு அங்காவக்காரே, சிலம்பாட்ட ஆட்டமாடு வேட்டக்காரண்டி.
கல்லான தேசத்தில கள்ளமகம் தடுத்த கணத்ததொரு வெள்ளச்சாமிடி.
நான அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி.
அடி ஆடி அஞ்சு வயசு பிஞ்சு மனசுல ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி,
யாரு நாடி வந்தா உயிரை கூட படைய வப்ப வண்டி. இந்த தொண்டக்குழியில இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி, மதுரை மார்க்கெட்டிலேயே மனச பறி கொடுத்த நடி. கல்லான தேசத்திலே வைகையாற்று சீமையிலே வரி புலி வளர்ந்த நடி. என்ன விட்டு நீ விரிஞ்சா
என்ன விட்டு நீ பிரிஞ்சா
என் உயிர் போகுமடி.
அடியே உயிர் போகுமடி,
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு,
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
சத்தியமான பிரியே மாட்டேன் என்று,
சத்தியமா நான் பிரியே மாட்டேன் என்று
அன்னைக்கு சத்தியமும் செய்தியடி,
அடி சத்தியமும் செய்தியடி.
அந்த சாமியோட வாசலிலே,
அந்த சாமியோடு வாசலிலே.
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது உன்னோட, செத்தாலும் அது உன்னோடு தானே. அன்னைக்கு வந்த மதுரை மார்க்கெட்டு வீதியில மதுரை மீனாட்சி மன சாட்சியாக வச்ச அன்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தியே, உன் சக்கம்பட்டிக்காரன் உன் வெள்ளச்சாமி தானா? சிறு வயதுல வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வருவேன், செய்ய தெரிஞ்சு என்ன பார்க்க நீ வந்த ஒருவர் பார்த்துக்கிட்ட இடத்துலயே மனசை பறிகொடுத்து ஆசை வச்சவன் அந்த வெள்ளச்சாமி தானா? உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக இத்தனை வருஷம் கழிச்சு உன் ஊரை தேடி வந்திருக்கிறேன். என்னை வா வெள்ளை உனக்கு அடையாளம் தெரியல, என்னை வா உனக்கு நினப்புள்ள லேமா
வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும்.
ஆடடி.
எப்ப தெரியுமா?
எப்படி எப்படி?
எங்கள் ஊர் முத்தாளம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக சிலம்பாட்டம் ஆட வந்தீங்கல்ல, அப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
ஆமா. ஆஹா.
இருந்தாலும் நீங்களும் என் மேல பாசம் வச்சிருக்கீங்களா, என்ன மறக்காம இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்த்தங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க.
ம், வேண்டி சோதனையா?
ஆமாங்க ஆமாங்க,
இதுக்கு மேலே நீ என்ன சோதனை போட்டுட்டீங்கன்னா இந்த அம்பளை குத்திக்கிட்டு இந்த இடத்துல நான் செத்துருவேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. இருந்தாலும் என் வெள்ளச்சாமியா என்னால இன்னமும் எனக்கு சந்தேகமா தாங்க இருக்குது. ஏன்னா ஆமா, என் வெள்ளச்சாமியா இருந்தா நான் சின்னஞ்சிறு வயசுல அந்த மதுரைக்கடை வீதியில நான் ஆசைப்பட்டு கேட்ட அனைத்து பொருளுமே என் வெள்ளச்சாமி எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
என்னம்மா? ஏன்? ம், சரி.
அதே மாதிரி என் வெள்ளச்சாமியா இருந்தா நீங்களும் வாங்கிட்டு வந்திருக்கணும்.
ஆஹா,
நீங்க பார்த்தா வீசின கை வெறும் கையுமா வந்திருக்கீங்களே, எனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையா?
ஆமா,
அப்படி நினைச்சிடாத வெள்ளியம்மா, உனக்காக எதுவும் வாங்கிட்டு வராம வருவேனா?
ஆ அப்படியா?
என்ன சவரதாண்டையில தூக்க முடியல.
ம்
நீ ஒன்னு ரெண்டு கேட்டிருந்தேன் கையில பிடிச்சிக்கிட்டு வந்திருப்பேன்.
ஆ
நீ கேட்டதெல்லாம் மூட்டை கட்டில கொண்டு வரணும்.
அப்படியா?
அத்தனை அரண்மனை வாசலுக்கு பின்னாடியே இருக்குது வெள்ளையம்மா.
அப்படி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
வண்ண முகணத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்ட போட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி வண்ணா முகானத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்காதோர நங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமானி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி காதோர சொர்க்கத்துக்கு வெள்ளையம்மா, நான் கர்கமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்க அத்தி புருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணும் மையும் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி நெத்தி
மேலி மனம் மணக்க வெள்ளையம்மா, நான் செவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி மேடி போல பழங்க வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி அஞ்சு மஞ்சரக்கும் மஞ்ச வெள்ளையம்மா, அழகு கண்ணை குளிக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
ஆடி அச்சு மந்தாரக்கு வந்தேன் வெள்ளையம்மா, இந்த அழகி எண்ணெய் குளிப்பதற்கு வெள்ளையம்மா.
அவன் மலை போல வாழ்த்திட வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வாரே வெள்ளையம்மா. அருப்பு கோட்டை கருப்பு சேலே வெள்ளையம்மா, ஆசையில வாங்கித்தாரே உள்ளவமா. வீட்டுக்காரர
எங்க உள்ள கூப்பிடுறீங்களா?
முழிச்சிருக்கியான்னு பார்த்தேன். இத்தனையும்
ஆ
நான் இருந்தா கூப்பிட எடுறா. நான் வரமாட்டேன் மாப்பிள்ள, பயப்படாத. வெள்ளையம்மா, சிறு வயதில் எதிர்வாழ நீ கேட்டது உனக்காக நான் ஆசைப்பட்டு எத்தனை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அடையாளத்துக்கு இது போதுமா? இன்னும் எடுத்து சொல்லட்டுமா?
எனக்கு எது பிடிக்க பிடிக்காதுன்னு என் வெள்ளச்சாமிக்கு நல்லாவே தெரியும்.
ஆஹா,
அதனால அனைத்து பொருளுமே வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குதுங்க.
நம்பிக்கை இருக்குதில்ல.
வேற எதுவும் எனக்கு நீங்க தான் என் வெள்ளச்சாமின்னு முழுசா நம்புறேங்க.
பாத நம்பரில் நான் தான் வெள்ளச்சாமின்னு எனக்கு அது போதும் வெள்ளையம்மா.
அம்மா தூங்குறவங்களாம் ஏந்திரிங்க. பாண்டிமுனி வருது. பாண்டிமுனி வரையில யாரும் படுத்துருக்க கூடாது. அப்படி எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடுங்க. மணி அஞ்சாயிருச்சு, எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க.
டேய்
பாண்டிமுனி வரையில யாரும் தூங்கக்கூடாது.
சரத்தோட ஆளுகிட்டு ஓடுறோய்.
ஏய் சரத்து, என்னடா அங்கிட்டு ஓடுற?
சரி வெள்ளையம்மா, அடையாளம் போதும் இல்லை, இனிமேல் உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லை.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க?
ஆ
நீங்க ஆம்பளை பட்டுன்னு வெளியில சொல்லிட்டீங்க, நான் பொம்பளை புள்ள இல்லையா, அதனால சட்டுன்னு எதையும் வெளியில சொல்லிட முடியாதுங்க.
சரி, வெக்கமா இருக்குதா? எனக்கு வயசாகாட்டி சீக்கிரம் சொல்லிடு வெள்ளையம்மா.
நின்னு நிதானமா தானங்க சொல்ல முடியும். அதுக்காக உங்க மேல பாசம் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
ஆ
உங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறாங்க.
எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆஹா,
ஏதன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏதாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாரே, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலும் கொட்டி. ஏதன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏதாமர பூத்திருச்சு மாமா தாவணி
அங்கே வாரே
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலம் கொட்டி. ஏதன்னானே தாமரப்பூ மாமா
மாமா தள்ளாடும் தண்ணீர.
ஆ தா தா ஆ ஆ ஆ ஆ ஜி தா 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 ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ தா.
கொட்டுற பணியில நானும் உனக்கு உடையா மாறட்டுமா? ஓ வெட்டுற விழுகிற மூட்டுற நெருப்பு குளிரும் காயட்டுமா?
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ கொஞ்சம் பிரியாச்சு. ஒளிவா மரவா பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. அடியில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மான, ஆத்தில குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீன். ஓ இடுப்பு சேல நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ ஏதன்னானே
தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீரிலே.
ஏதாமர முத்திருச்சு மாமாதாவ வாங்கி வாங்க.
தா ஏ ஆ ஆ.
தினமும் ஒன்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமாவும் பேச்சு. கண்ணே உனக்கு மின்மினி முடிச்சு கலக்கம் ஏத்தட்டுமா?
ஆஹா
விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சி விஷயம் சொல்லட்டுமா? மாம தரணும் சீரு ரெண்டு மாங்கா கொத்து தோடு, நீ சிரிக்கிற தங்க தேரு, உன் தேவை என்ன கேளு.
ஆஹா ஓய்
கடலைக்குள்ள நான் நீ விவரம் கேட்க வேணும்.
நானே தாமர பூமாமா தள்ளாடும் தண்ணீரே
ஏதாமர முத்திருச்சு மாமாதா
தாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளங்கொட்டி
ஏதன்னானே
தாமர பூமாமா தள்ளாடும் தண்ணீர் தாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க. போண்டா இல்லையம்மா, நீ கேட்ட அத்தனையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலேயும் உன்னைய விட்டுட்டு பிரிஞ்சிருக்க என்னால முடியாது.
அப்படியா?
உன் ஊர் தடுத்தாலும் பரவாயில்ல, உன் சாதி சனம் தடுத்தாலும் பரவாயில்ல, வாழ்வோ சாபம் அன்னைக்கு சத்தியம் பண்ணது போல என் கூட ஓடி வந்துரு இல்லையம்மா. நம்ம யாருக்கும் தெரியாம எங்கேயாவது ஓடி போய் சந்தோஷமா சேர்ந்து வாழலாம். என் கூட வந்துருவியா?
என்னங்க அப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்க?
அப்புறம்
உசுருக்கு உசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு நான் எப்படிங்க உங்க கூட வர்றது?
அப்ப உசிரே நீ தான் எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வந்த உனக்கு நான் முக்கியம் இல்லையா?
அப்படி இல்லைங்க. அண்ணன்மார்கள் என் மேல வச்சிருக்க பாசத்தை விட நானும் உங்க மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சுட்டேன்.
ம்
அதனால நீங்க சொன்ன மாதிரியே நான் உங்க கூடவே ஓடி வந்துடுறேன்.
சரி,
ஆனா எங்க வரணும் எப்ப வரணும் நீங்க தாங்க சொல்லணும். சொல்லணும்.
பொழுது விடியதுக்குள்ள உன்னுடைய அரண்மனைக்கு அருகே இருக்கக்கூடிய கருப்பாய் கட்டி வச்ச கள்ளுக்கட்டு ஊரணி மண்டகம், கருப்பாய மண்டகம் அருகே இருக்க ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு நீ வா. உனக்காக இங்க நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
அப்படியா?
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரியே அந்த கருப்பாயி கட்டி வச்ச கல்லுக்கட்டு ஊரணி கரு கருப்பாயி மண்டபம் அருகே இருக்கும் ஒத்தக்கல்லு பாலத்துக்கு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு அரண்மனையில் ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு தானே வர முடியும்.
ம் தண்ணிக்கு போறியா? ஆமா.
அதனால தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன்.
ம் சரி.
ஆனா நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம
நான் பாத்தியா அசிங்கப்படுத்துற. நான் முன்ன மாட்டல அப்ப குடிக்கிறதுல தெரியுமா?
அப்படி இல்லைங்க. இருந்தாலும் ஒரு சின்ன எச்சரிக்கை தான்.
ஆ
இருந்தாலும் தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம அந்த ஒத்தக்கல்லு பாலத்திலே உட்காந்துருங்க.
சரி.
உங்களை தேடி நான் ஓடோடி வந்துடுறேங்க.
வர்றது முக்கியம் இல்ல, வரையில நீ வெறுங்கையோடு வந்துடாத வெள்ளையம்மா.
அப்புறம் அப்புறம் ஐயோ,
என் கையில காசு இல்லை. உன் வீட்டில் இருக்க நகை நட்டு காசு பணம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கிக்கிட்டு ஒத்தக்கண பாலை வந்துரு.
ஆ கவலைப்படாதீங்க.
ம்
நீங்க நினைச்சதை விடவே அளவுக்கு அதிகமான பண நகை அனைத்துமே அரண்மனையில இருக்கு.
சரி.
எல்லாத்தையும் அந்த வெள்ளி கூடத்துக்குள்ள எடுத்து போட்டுக்கிட்டு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் உங்களை தேடி ஓடோடி வந்துடுறேங்க.
ஆஹா வந்துருவீல்ல?
வந்துடுறேங்க.
சந்திக்கலாமில்ல?
சந்திக்கலாமுங்க.
ஒத்தக்கண்ண பாலம் தேடி பாலம் தேடி ஓடிவாணி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஒத்தக்கழு பாலந்தேடி பாலந்தேடி நானும் ஓடி வரேன் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கண்ணே படல்களை இடராமலே இடராமலே நீதான் பல்லவிதா ஓடி வாணி வெள்ளையம்மா.
வலதுகளை இடராமலே இடராமலே நானும் வண்ண விழியால் ஓடி வரேன் வெள்ளச்சாமி.
கண்ணே வெள்ளையம்மா பேசிக்கொண்டே ஒத்தக்கண்ணு பாலம் அருகே வந்துட்டோம்.
அருகே வந்து விட்டோம்.
ஆனா நம்ம வந்த நேரமும் பொழுது விடிந்து கொண்டிருக்க நேரம் இல்லையம்மா.
இந்த நேரமும் விடிந்து கொண்டிருக்கும் நேரம்.
இந்த விடியும் பொழுதுல நம்ம முத்தக்கண்ணு பாலத்தில் ஒளிஞ்சிருக்க வேலைகளை உங்க ஊரு சனமெல்லாம் தண்ணி எடுக்கிறதுக்காக இங்கே தான் வரணும்.
விடிக்கும் பொழுதுல இந்த ஊரணிக்கு தான் வருவாங்க.
அப்படி வரும்போது யாரும் நம்ம பாலத்துல மறந்து இருக்கிறத பார்த்துட்டாங்கன்னா உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட மாட்டாங்களா வெள்ளையம்மா?
பார்த்துட்டாங்கன்னா அண்ணன்மார்கள்ட்ட சொல்லிடுவாங்க.
உங்க அண்ணங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன செய்வாங்க?
பார்த்த இடத்திலே நம்மளை சேர்த்து வெட்டிடுவாங்க.
நம்ம விட்டுப்பட்டு சாகணுமா?
இல்லைங்க,
யாரு வருவதற்குள்ள இந்த பாலத்தை விட்டு வேற வழிகளை போகணும்.
வேற வழி எந்த வழியாக செல்லலாம் கூறுங்கள்
உப்பு வாங்கலையா? உப்பு.
ஐயோ உப்பு செட்டியார் வராரு வெள்ளையம்மா, நம்மளை பார்த்துட்டாரு.
சுவாமி. யார் பார்த்து விட்டாரு?
உங்க அண்ணன் கிட்ட சொல்வதற்குள்ள இந்த ஊரடி விட்டு புறப்படு.
எப்படி அண்ணன்மார்கள் சொல்லிடுவாங்க.
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம சிம்மக்கள் ரோட்டு வழி ரோட்டு வழி
புறப்படலாம் கூறுங்கள். சிவகங்க சீமா வெட்டு சீமா வெட்டு சுவாமி சிம்மக்கள் ரோட்டு வழி ரோட்டு வழி
இல்லையம்மா. அந்த புத்தங்குடி எல்லை தேடி எல்லை தேடி கண்ணே ஓடிடுவ ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
புத்தங்குடி எல்லா தேடி எல்லா தேடி நாம ஓடி போவ ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
கண்ணே சிவகங்கை சீமை வழியாக இருவர் சென்றோம் என்றால் அருகாமையில் இருக்கும் முத்தங்குடி மேடு அந்த ஊரணி கரையோரமாக சங்கம் அது இரண்டு மடத்தில் வந்திருக்கார் பாண்டிமணி தெய்வம் இல்லையம்மா.
சென்றோம் என்றார் புத்தங்குடி மேடு கரையோரமாக பாண்டிமுனி தெய்வம்
அந்த பாண்டிமணி கோவிலுக்கு நாம் சென்றால் நிச்சயம் நம்ம இருவருக்கும் அடைக்கலம் கிடைக்கும்.
சென்றார். அடைக்கலம் கிடைக்கும் சுவாமி.
அந்த பாண்டிமணி தெய்வம் நம்மளை காப்பாத்துவார் இல்லையம்மா.
காப்பாற்றுவார் சாமி.
வா ஓடிவிடலாம் பாண்டிமணி கோவில் நாடு.
வாருங்கள் போகலாம் வாருங்கள்.
முடியாது.
ஆ ஆ ஏம்மா அந்த படத்துக்கு எதிரிக்க பாண்டிமுனி வருது.
சல்லிவதிய போன கோவாலி.